அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முதல்வர்கள் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கு. இதற்கு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் சீமானுக்கு கொடுக்குற ஆதரவு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் திமுக கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஸ்டாலின் முதல்வராக இருந்தாலுமே மக்கள் அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது சீமானை தான் அணுகுறாங்க அப்படின்றத நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த 2023 மட்டும் சீமான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மக்கள் போராட்டத்துக்கு குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னும் அந்த போராட்டங்கள் வெற்றி அடையிறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களே நிறைய கருத்து கணிப்புல பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய யூடியூப் சேனல்கள் மக்கள் கருத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த மக்கள் கருத்து கணிப்புலேயே பார்த்தீங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு சீமானுக்கு சாதகமாக பேசுறாங்க அப்படின்றது தெரிய வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை தொழிலாளிகள் ஆரம்பிச்சு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வரைக்குமே சீமானுக்கு தான் அவங்களுடைய ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்றதான் 2023 கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த ஒட்டுமொத்த மக்கள் கருத்தையும் கணக்கில் வச்சு அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தனி மக்கள் கருத்தை நடத்தி இதுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பதில் தான் சீமானுடைய வளர்ச்சி அப்படின்றது 70 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றதா இருக்கு. இந்த அளவுக்கு ஆளுமை இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது பெரிய கட்சி வரலாற்றிலே இதான் முதல் தடவை அப்படின்னும். ஏன்னா ஒன்று ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி மட்டும் தான் இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆளுமையாக இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் கிடைக்கக்கூடிய வரவேற்பும் சரி ஆளுமையும் சரி இது வரைக்கும் வரலாற்றிலே இதான் முதல் தடவை அப்படின்னு தமிழ்நாட்டுடைய முன்னணி அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு முதல்வருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கிடைக்குமோ அந்த அளவுக்கு தான் சீமான் செல்லக்கூடிய அனைத்து பகுதிகளுமே ஆதரவு கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னும். சீமானுடைய வாகனம் வருது அப்படின்னாலே அவங்களுடைய சொந்த செலவுல வாகனங்களுக்கு பெட்ரோலை போட்டுட்டு சீமானுடைய பாதுகாப்புக்காக அவருடைய தம்பி தங்கைகள் கிளம்பிடுறாங்க அப்படின்றதான் சீமான் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. பிற அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா தனியாக அதுக்குன்னு ஒரு காசை ஒதுக்கி பிரியாணியோ கோட்டரோ இந்த மாதிரி கொடுத்துட்டு மக்களை பார்த்தீங்கன்னா கூட்டத்துக்காக சேர்த்துப்பாங்க. முதல் தடவையாக காசும் தராம கோட்டரும் தராம இந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை சீமானால மட்டும்தான் கூட்ட முடிஞ்சிருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே சிஎம்க்கு நிகரான ஒரு ஆளுமை சீமானுக்கு இருக்கா அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.